அரசுக்கு தெரியாம இப்படி அரசு தானே ரெண்டு காகிதங்கள் ஆயுத ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கது யாரு காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா இல்ல நாட்டுல மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன் ஒரு வலையலின்னு நடத்துறவருக்கு யாருக்கு அசலை எதுக்காக நீங்க புரொடெக்ஷன் கொடுத்திருக்க பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்கேன் யாருக்காக கொடுத்துருக்கேன் எல்லாரும் இழிபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமா பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சுட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்து வச்சிருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவேன் நீ எத்தனை நாள் வச்சிருவேன் இன்னொரு எத்தனை வருஷம் ஒரு ஐம்பது வருஷம் அந்த ஆண்டர் புரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவேன் நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்தா சொல்லு என்ன உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சிட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் இருக்கு எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்பா யார் வைப்பா யார வைப்பா நீ யாரை வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவா ராமசாமி வைப்பியா யார் உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்கு காமராஜ் முத்துராமணிக்கு என்ன சாதாரணமா உங்க வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளாக நாங்கள் வாழும்போது ஜனநாயகவாதிகளாக இருக்க விட்டுறணும் புரியுதா